இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் தமிழ் சினிமா மானத்தை காப்பாற்ற ஐந்து படங்கள்தான் இருக்கு. என்னென்ன தெரியுமா? இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் அடுத்த பாதிக்கு வந்துவிட்டோம். இதன் பிறகு வர இருக்கும் ஐந்து படங்கள்தான் கோலிவுட்டின் மானத்தை காப்பாற்றப் போகிறது. அவை என்னென்ன படங்கள் தெரியுமா? தமிழ் திரையுலகின் ரசிகர்கள் இந்த ஆண்டில் வெளியாக இருக்கும் சில படங்களை நம்பி ஏமாந்த கதைகள் சமீப காலமாக அதிகமாகிவிட்டது. ரெட்ரோ, தக் லைஃப், வீரதீர சூரன், விடாமுயற்சி உள்ளிட்ட திரைப்படங்கள் தோல்வி அடைந்தது. சர்ப்ரைஸாக சில படங்கள் ஹிட் ஆகியிருந்தாலும் அவை பெரிய படங்களாக இல்லை. அடுத்த ஆறு மாதங்களில் வெளியாக இருக்கும் படங்கள் மட்டும்தான் இந்த ஆண்டு தமிழ் சினிமாவை காப்பாற்றப் போவதாக ரசிகர்கள் கருதுகின்றனர். அப்படி வரவிருக்கும் பெரிய படங்கள் என்னென்ன தெரியுமா? கூலி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் கூலி. ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்திருக்கும் இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாகிறது. இந்த ஆக்ஷன் திரில்லர் படத்தில் பான் இந்திய நடிகர்களான நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர், சத்யராஜ் உங்கிட்ட கலர் நடித்திருக்கின்றனர். இந்த ஆண்டில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் தமிழ் படங்களில் ஒன்றாக இது இருக்கிறது. இதற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். சமீபத்தில் இப்படத்திலிருந்து சிக்கிடு சிக்கிடு பாடல் வெளியாகியிருந்தது. இந்தி நடிகர் அமீர்கானும் இதில் கேமியோ கதாபாத்திரமாக வருகிறார். மதராசி. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து இருக்கும் படம் மதராசி. துப்பாக்கிய பிடிங்க சிவா என்ற டயலாக்கை கொஞ்சம் சீரியஸ் ஆக எடுத்துக்கொண்ட சிவகார்த்திகேயன் இப்போது கொஞ்சம் முரட்டுத்தனமான ஹீரோவாக சில படங்களில் தோன்ற ஆரம்பித்திருக்கிறார். துப்பாக்கி படத்தின் வில்லன் வித்யூத் ஜாம்வால் இந்த படத்தில் வில்லனாக வருகிறார். இந்த படத்தின் மூலம் பல ஆண்டுகளுக்குப் பின் அவர் தமிழ் சினிமாவில் களமிறங்குகிறார். இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு அதிக எதிர்பார்த்து இருக்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் ஐந்து தேதி படம் வெளியாகிறது. Love insurance company. Vignesh Shivan இயக்கத்தில் பல ஆண்டுகளுக்கு பின் வெளியாக இருக்கும் படம் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி லெக். இந்த படத்தில் ஹீரோவாக பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக கீர்த்தி சுற்றி வருகிறார். இதில் கௌரி கிஷன், யோகி பாபு உன் கிட்ட கலர் நடிக்கின்றனர். இந்த படம் வரும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வெளியாகிறது. இட்லி கடை. தனுஷ் எழுதியிருக்கும் படம் இட்லி கடை. இந்த ஆண்டில் ஏற்கனவே அவர் எழுதிய நீக் திரைப்படம் வெளியாகியிருந்தது. ஆனால் விமர்சன ரீதியாகவும் வசூலிலும் படம் பெரிய தோல்வி அடைந்தது. இதை எடுத்து அவர் இயக்கியிருக்கும் இட்லி கடை படம் எப்போதோ வெளியாக இருந்தது. ஆனால் சில காரணங்களினால் படம் அக்டோபர் இரண்டாம் தேதி ரிலீசுக்கு தள்ளிப்போனது. இந்த படத்தில் தனுஷ் உடன் சேர்ந்து ஜோடியாக நித்யா மேனன் நடித்துள்ளார். உடன் அருண் விஜய் மற்றும் ராஜ்கிரண் முக்கிய கதாபாத்திரங்களில் வருகின்றனர். பைசன். ஸ்போர்ட்ஸ் டிராமாவாக உருவாகி வருகிறது பைசன் திரைப்படம். துருவ் விக்ரம் நடித்திருக்கும் இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கிறார். மாரி செல்வராஜ் இயக்கி வரும் எந்த படம் கபடி கதைகளத்தை பின்னணியாக கொண்ட திரைக்கதையை பெற்றுள்ளது. இதில் முக்கிய கதாபாத்திரங்களாக லால், பசுபதி, கலையரசன், ஹரிகிருஷ்ணன் உன்கிட்ட கலர் வருகின்றனர். படம் வரும் அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியாகிறது.